திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மருத்துவத்துறையானது ஒரு முக்கியமான இன்றியமையாத மக்களுடைய உயிரை காக்கின்ற ஒரு முக்கிய பணியை செய்யக்கூடிய துறையாக உலகம் முழுவதிலும் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பாகிஸ்தானில் இந்த மருத்துவத்துறையானது தற்போது மிகப்பெரிய ஆபத்தை மக்களுக்கு வரவழைக்கக்கூடிய ஒரு பகுதியாக உணரப்படுகிறது. குறிப்பாக பாகிஸ்தானில் போலி மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. அங்குள்ள சுகாதார பிரிவானது இதை குறித்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. அங்கே தொடர்ந்து போலி மருத்துவர்கள் எந்த உரிமமும் பெறாமல் போதுமான எந்த ஒரு அதற்கான மருத்துவ படிப்பையும் கற்றுக்கொள்ளாதபடிக்கு எந்த ஒரு பயிற்சியும் முன் அனுபவம் இல்லாத போலி மருத்துவர்கள் அதிகமாக தொடர்ந்து மக்களுக்கு சிகிச்சை வருகிறதினாலே மரணங்கள் அதிகரித்து வருகிறதாக அங்குள்ள சுகாதாரத்துறைக்கு மிகப்பெரியான ஒரு நெருக்கடியாக இது மாறியிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சுமார் 6 லட்சம் போலி மருத்துவர்கள் பாகிஸ்தானில் எந்த உரிமமும் பெறாமல் போதிய மருத்துவத்தை கற்றுக்கொள்ளாமல் மட்டுமல்ல எந்த மேற்பார்வையும் இல்லாதபடிக்கு அவர்கள் மருத்துவ சிகிச்சையை மக்களுக்கு அளித்து வருகிறபடியினாலே அது நிமித்தமாக மரணங்கள் அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மருத்துவ உபகரணங்களும் கூட, குறிப்பாக சிரிஞ்சுகள், இன்னும் பயன்படுத்தப்படுகிற மற்ற உபகரணங்கள், அதில் இருக்கிற கிருமிகள் சுத்திகரிக்கப்படாமல் மீண்டும் மீண்டும் உபயோகப்படுத்தப்படுவதால் ஹெப்படைட்டிஸ் மற்றும் HIV போன்ற நோய்களுடைய பாதிப்பும் அதிகரித்திருக்கிறதாக கூறப்படுகிறது. நாடு முழுவதும் இப்படிப்பட்ட போலி மருத்துவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். குறிப்பாக சிந்து மாகாணத்தில் அங்குள்ள ஹைதராபாத்தை சுற்றியுள்ள பகுதியில் சாலையோர சிறிய மருத்துவமனைகள் அதிகமாக காணப்படுகிறதாம். இதிலே எந்த ஒரு பலகைகளோ அல்லது மருத்துவ பதிவு எண்களோ அல்லது மருத்துவர் உரிமம் பெற்ற அந்த ஒரு குறிப்போ இல்லாதபடிக்கு முன் அனுபவம் அல்லது பெரிய அளவிலே ஒரு மிகப்பெரிய அனுபவத்திற்குள்ளாக கடந்து செல்லாத மருத்துவர்கள் அதை நடத்துகிறார்கள். மருத்துவர்கள் என்கிற பெயரிலே பல போலி மருத்துவர்கள் அதை நடத்துகிறார்கள். ஏனென்றால் இப்படிப்பட்ட சிறிய மருத்துவமனைகள் அனுபவம் மிகுந்த மருத்துவர்களை கொள்ளாதபடிக்கு மருத்துவத்தில் மருத்துவர்களுக்கு உதவியாளராக இருந்தவர்களோ அல்லது முன் அனுபவம் உள்ள செவிலியர்களாலோ நடத்தப்படுகிறது.
இவர்கள் போதிய அனுபவம் இல்லாதபடிக்கு மட்டுமல்ல, அவர்கள் மக்களுடைய உயிருக்கு கேள்விக்குறியை உண்டு பண்ணுகிற சூழ்நிலையில் அவர்கள் தொடர்ந்து இது நிமித்தமாக சிகிச்சை அளிப்பதினாலே மரணத்தையும் மக்கள் சந்தித்து வருகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட போலி மருத்துவர்கள், மருத்துவமனைகள் நீக்கப்பட வேண்டும். இது தடை செய்யப்பட வேண்டும். இதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட மருத்துவமனைகள் அதிகரிக்கும் பொழுது மக்களுடைய சுகாதாரமும் கேள்விக்குறியாகிறது, மக்களுடைய உயிருக்கும் எந்தவித பாதுகாப்பும் இல்லை என்கிற சூழ்நிலை ஏற்படுவதோடு மட்டுமல்ல, சில நேரங்களில் மரண தருவாயிலே அவர்களை காப்பாற்றுவதற்கு பதிலாக அதிக மருத்துவ செலவையும் அது உண்டு பண்ணி விடுகிறதாக கூறப்படுகிறது. ஆகவே சட்டத்துக்கு புறம்பாக நடத்தப்படுகின்ற சரியான வகையிலே சிகிச்சை அளிப்பதற்கு எந்த பயிற்சியும் முன் அனுபவமும் மருத்துவ படிப்பும் படிக்காத இப்படிப்பட்ட போலி மருத்துவர்கள் முற்றிலும் பாகிஸ்தானை விட்டு அகற்றப்பட ஆண்டவர் தாமே கிருபை தந்து வழி நடத்த, அரசாங்கம் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க, மக்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. மருத்துவ பணியானது மக்களுடைய உயிர் காக்கும் பணி என்று கூறப்படுகிறதப்பா. ஆண்டவர், மருத்துவ பணி ஊழிய பணியை போல அர்ப்பணிப்போடு தியாகத்தோடு நிறைவேற்றப்பட வேண்டிய பணி இன்றைக்கு உலகம் முழுவதும் இது ஒரு மிகப்பெரிய ஆண்டவரே தகப்பனே மக்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ண ஒரு பக்கத்திலே செயல்படுகிற சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, ஒரு பக்கம் அர்ப்பணிப்புள்ள மருத்துவர்கள் ஆண்டவரே செயல்பட்டு கொண்டிருந்தாலும் தங்களுடைய நேரத்தை தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு செயல்பட்டாலும் இப்படிப்பட்ட போலி மருத்துவர்கள் ஆண்டவரே தேசத்தில் தேசங்களில் எழும்பி இருப்பதினால் மக்களுடைய உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் உண்டாயிருக்கிறது. இதற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். பாகிஸ்தானிலே ஆண்டவரே அங்குள்ள சுகாதாரத்துறையானது ஆண்டவரே அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறபடி 6 லட்சம் போலி மருத்துவர்கள் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிற செய்தி எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த மருத்துவர்கள் முற்றிலும் தடை செய்யப்பட, இவர்கள் நிமித்தம் மக்களுடைய ஆண்டவரே தகப்பனே உயிருக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் பாதிப்பும் வராதிருக்க ஆண்டவரே தகப்பனே ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இப்படிப்பட்ட போலி மருத்துவர்கள் இனி ஆண்டவர் அங்கு இராதபடி தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.